அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட கிதாபின் மிக முக்கியமான சட்டங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் இதுவரை நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட கிதாபின் கிதாபு தஹாரா, சுத்தம் சுகாதாரம் என்ற பாடத்தை நிறைவு செய்துவிட்டு கிதாபு சலாஹ்வை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தொழுகை சம்பந்தப்பட்ட பாடம். ஆரம்பத்தில் இதனுடைய நேரங்கள், பிறகு பாங்கினுடைய சட்டங்கள், பிறகு தொழுகையினுடைய வெளிஃபர்லுகள் என்று வரிசையாக பார்த்துவிட்டு இந்த பாடம் நம்பர் முப்பத்தி ஒன்பதிலே நாம் தொழுகையின் உள்ஃபர்லுகளை பற்றி பார்த்து வருகிறோம். தொழுகையினுடைய உள்ஃபர்லுகள், இதற்கு அரபியில் அர்கானு சலாஹ் என்பதாக சொல்லுவார்கள். தொழுகையினுடைய உள் ஜுசூக்கள், உள் கட்டமைப்புகள், அது வந்து தொழுகையினுடைய உள்பகுதியின் மிக முக்கியமான தூண்களாக இருக்கும். இந்த உள்பகுதிகள் இல்லாமல் தொழுகை என்பது இருக்காது. தொழுகையினுடைய அஜிசாக்கள் என்பதாக சொல்லுவாங்க. அர்கானு சலா என்பது அஜிசா உஸ் சலா, தொழுகையினுடைய உள் பகுதிகளாக, உள் பிரிவுகளாக இது இருக்கிறது. அந்த தொழுகையினுடைய ஷராயித் என்ற வெளிஃபர்லுகளில் ஒன்பது விஷயங்களை கூறிய பிறகு முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா தொழுகையினுடைய உள் ஃபர்லுகளாகிய அர்கானு சலா, தொழுகையினுடைய உள்கட்டமைப்பை பற்றி இந்த பாடத்தின் மூலமாக பேச வருகிறார்கள். அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய கிருபையினால் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷன் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்கு தாங்கள் ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்களும் கியூஆர் ஸ்கேனிங் கோடும் தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. அல்லாஹு தஆலா நல்லருள் புரிவானாக. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லா. கடந்த பாடத்திலே முப்பத்தி எட்டாவது பாடத்தில் ஏறக்குறைய ஒன்பது தன்மைகளை வெளிஃபர்லுகளாக நாம் பார்த்து முடித்து விட்டோம். ஒன்பது விஷயங்கள். இப்பொழுது நாம் பத்தாவது விஷயத்திற்கு வந்திருக்கிறோம். ஒன்பது விஷயங்கள் தொழுகையினுடைய வெளிஃபர்லுகளாக பார்க்கப்படுகிறது. இந்த பத்தாவதுல இருந்து தொழுகையினுடைய உள்ஃபர்லுகள் பார்க்கப்படுகின்றன. இந்த இடத்தில் ஒரு கேள்வி எழலாம், ஏன் முசன்னிஃப் அவர்கள் இந்த வெளிஃபர்லுகளையும் உள்ஃபர்லுகளையும் பிரிக்காமல் ஒன்றாக தொடர்ந்து ஒரு கண்டினியூட்டி கொடுத்திருக்கிறாங்க? இங்கிருந்து ஒன்னா நம்பராக கொண்டு வந்திருக்கலாம், ஆனால் இங்கிருந்து பத்தாவது நம்பராக கொண்டு வந்திருக்கிறார்களே, காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முசன்னிஃப் அவர்கள் இவைகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்துதான் இருபத்தி ஏழு தன்மைகள் என்று ஆரம்பத்தில் தலைப்பிட்டு கூறிவிட்டார்கள். இருபத்தி ஏழு தன்மைகளாக கூறிவிட்டு அந்த இரண்டையும் சேர்த்து விட்டார்கள். இரண்டையும் சேர்த்ததான சேர்த்ததற்கான காரணம், முசன்னிஃபுடைய பார்வையில் தொழுகையினுடைய வெளி ஷராயித்தாக இருக்கட்டும், இல்லை உள்ளே இருக்கக்கூடிய அருக்கானாக இருக்கட்டும், இரண்டையும் அவர்களுடைய பார்வையில் அவர்கள் ஃபராயிதாக பார்க்கிறார். ஃபராயிது சலா, தொழுகையினுடைய ஃபர்லான விஷயங்கள், அது வெளி ஃபர்லோ இல்லை உள் ஃபர்லோ, ஃபராயிது என்ற கண்ணோட்டத்தில் தான் இவர்கள் தொழுகையினுடைய ஷராயித் என்ற வெளிஃபர்லையும் அர்கான் என்ற உள்ஃபர்லையும் இரண்டையும் ஒன்றாக உடை ஒரே பாடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். இருப்பினும் இந்த இருபத்தி ஏழு தன்மைகளை கூறிய பிறகு அடுத்தடுத்த பாடங்களில் இதை பிரித்து முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா சொல்ல வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நாம் பத்தாவது தன்மை, அதாவது தொழுகையினுடைய உள்ஃபர்லுக்குள் நாம் வர இருக்கிறோம். வத்தஹரீமது ஐ அத் தக்பீரு தஹரீமது, ஹராமாக்கக்கூடிய தக்பீரே தஹரீமா, நிய்யத்து முடித்தவுடன் எந்த இடைவெளியும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமல்தான் அத் தஹரீமா, ஐ அத் தக்பீரு தஹரீமா. அல்லாஹு அக்பர் என்பதாக நாம் தெளிவாக கூறி, அதாவது ரஃபஉல் எதைனோடு கைகளை உயர்த்துவதோடு அல்லாஹு அக்பர், கைகளை உயர்த்திய பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்வதோ, அல்லாஹு அக்பர் என்று சொல்லிய பிறகு சொன்ன பிறகு கைகளை உயர்த்துவது இதுல கிடையாது. மாறாக கைகளை உயர்த்திய வண்ணமாக அல்லாஹு அக்பர், இரண்டையும் ஒன்றாக செய்வது. இது தொழுகையினுடைய உள்ஃபர்லுகளின் வாசலாக சாவியாக இது இருக்குது. இது ஒரு கீ. இதன் மூலமாக ஒரு முசல்லி, ஒரு தொழுகையாளி தொழுகையினுடைய வெளி இடத்திலிருந்து உள் பகுதிக்கு இவன் போய்விடுகிறான், உள் உள்ஃபர்லுக்கு போய்விடுகிறான். இங்கு சொல்றாங்க பாருங்க, ஒத்தஹரீமத்து ஐய தக்பீரு தஹரீமா, தக்பீர தஹரீமாவை கூற வேண்டும், ஹராமாக்கக்கூடிய அந்த தக்பீரை கைகளை உயர்த்தியவாறு சொல்ல வேண்டும். ஆஹ் ஆனால் இதுல ஒரு ஷர்த்து வைக்கிறாங்க. ஆ முதல் ஷர்த்து என்னன்னா பிலா ஃபாசிலின், இந்த தக்பீர் தஹரீமாவுக்கும் நிய்யத்திற்கு மத்தியிலே இடைவெளி இல்லாமல் இருக்க வேண்டும். முதல் பகுதி, முதல் ஷர்த்து என்ன? தக்பீர் தஹரீமாவுக்கும் நிய்யத்திற்கும் பிலா ஃபாசிலின் பைனன் நிய்யத்தி ஒ தஹரீமதி, நிய்யத்திற்கும் தஹரீமாவுக்கும் மத்தியிலே இடைவெளி இல்லாமல் தக்பீர தஹரீமா இருக்க வேண்டும். பா இரண்டாவது தக்பீர் தஹரீமா சார்ந்த இரண்டாவது நிபந்தனை இங்கே நாம் பார்க்கிறோம். வல் இத்தியானு பித்தஹரீமதி காயிமன் கபல இன் ஹைனாஇஹி லிர்ருகூஇ. வல் இத்தியானு பித்தஹரீமதி, தஹரீமாவை கொண்டு வருவது, தஹரீமாவை கொண்டு வருவது, அதாவது தக்பீர் தஹரீமாவை செயல்படுத்துவது எப்படி? காயிமன் நின்ற நிலையில், ஹால் ஹாலாக இருக்கிறனால இதுக்கு நசபு கொடுக்கப்பட்டிருக்கு. நின்ற நிலையில் தக்பீரை தஹரீமாவை கொண்டு சொல்லுதல், தக்பீரை தஹரீமாவை கூறுதல், தெளிவாக நிக்கணும். கபல இன்ஹினாஇஹி லிர்ருகூஇ, இன்ஹினா என்பது குனிதல் என்று அர்த்தம். இன்ஹனா என்ஹனி இன்ஹினா அன் சுலாசி மசீத் ஃபீஹியான மஸ்தராக இருக்குது. இன்ஹினாவுடைய ஜார் மஜ்ரூர் முத்தஅல்லிக்கு லிர்ருகூஇ, ருகூவுக்காக அவர் சாய்வதற்கு முன்னால், குனிவதற்கு முன்னால், யார் ஹீன யாரு அந்த முசல்லி, ருகூவுக்காக அந்த தொழுகையாளி குனிவதற்கு முன்னால் நின்ற நிலையில் தக்பீர் தஹரீமாவை கொண்டு வருதல் அப்படின்னு சொல்றாங்க. ருகூவிற்காக குனிவதற்கு முன்பு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு அவசர கதியாக இமாமை பின்தொடரும் பொழுதோ அல்லது வேற நேரத்திலோ தக்பீர் தஹரீமாவோடு ஒரு தொழுகைக்குள்ளே நுழையும் பொழுது அந்த தஹரீமாவை நின்ற நிலையில் சொல்லணும். அல்லாஹு அக்பர் என்று சொல்லி பிறகு குனிவது, இல்ல குனிந்த பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவது, இது தக்பீர தஹரீமாவாக ஆகாது. இவன் தக்பீர தஹரீமாவை பூர்த்தியாக்கவில்லை. ருக்குவிற்கு சாய்வதற்கு முன்பே தெளிவாக நின்ற நிலையில் தக்பீர தஹரீமா சொல்லணும். சொன்ன பிறகுதான் உடனே சனா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உடனே தக்பீர தஹரீமா முடித்தவுடன் இமாமோடு சேர்வதற்காக ருக்குவுக்கு போய்விடலாம். ஆனால் ருக்குவுக்கு போன பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்வது கூடாது, தெளிவாக நிக்கணும். அதே போல இந்த தக்பீர தஹரீமாவில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த வார்த்தையினுடைய தெளிவு. அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று சொன்னாலும் தவறு, அல்லாஹு அக்பார் என்று சொன்னாலும் தவறு. எனவே எந்த இடத்திலும் நீட்டாமல் நீட்ட வேண்டிய அல்லாஹ் என்ற அந்த இடத்தில் மாத்திரம் தெளிவாக நீட்டி அல்லாஹு அக்பர் என்று அந்த பா என்ற முத்தஹர்ரிக் ஹரக்கத் பெற்ற அந்த பாவை நீட்டாமல் சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர், அக்பார் என்று நீட்டாமல் அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். இது தக்பீர தஹரீமாவாக இருக்கட்டும் அல்லது தொழுகைக்கு நடுவில் நாம் சொல்லக்கூடிய தக்பீராத்துல் இன்திகால் என்பதாக சொல்லுவாங்க. மாறும் பொழுது நாம் சொல்லக்கூடிய தக்பீர்கள், அந்த தக்பீரிலும் இதே நிபந்தனை தான். அந்த நீட்ட வேண்டிய இடத்தில் மாத்திரம் நீட்ட வேண்டும், மற்ற இடங்களில் நீட்டிவிடக் கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம் தக்பீர் தஹரீமா சார்ந்த இரண்டு நிபந்தனைகளை பார்த்து விட்டோம். இப்பொழுது மூன்றாவது நிபந்தனைக்கு நாம் வருகிறோம். ஜ மூன்றாவது நிபந்தனை என்ன? வஅதுமு தஅகீரின் நிய்யதி அனி தஹரீமதி.
நிய்யத்தை தஹரீமாவை விட்டு, நிய்யத்தை தக்பீர் தஹரீமா விட்டு பிற்படுத்தாமல் இருப்பது, பிற்படுத்தாது இருப்பது. அதாவது முதலில் நிய்யத்து, பிறகு தக்பீர் தஹரீம். முதலில் தக்பீர் தஹரீமா கூறி பிறகு நிய்யத் சொல்வது கூடாது. நிய்யத்தை பிற்படுத்தாமல் இருப்பது அவசியம். நிய்யத்து முதல்ல சொல்லணும், தஹரீமா அப்புறம் சொல்லணும். தக்பீர் கட்டிய பிறகு யா அல்லாஹ் நான் நிய்யத்தை மறந்துட்டேன், நான் லுஹருடைய பர்லான் நாள் ரக்கா தொழுகிறேன் என்பது கிடையாது. முதல்லயே நிய்யத்து இருக்கணும், உறுதியான தன்மை இருக்கணும். நான் எதுக்காக வேண்டி வந்து சஃப்ல நின்று இருக்கிறேன், நான் எதுக்காக வேண்டி இப்போ தொழுகைக்காக வேண்டி இருக்கிறேன், நான் வந்து லொஹருடைய ஃபர்லான நாள் ரக்கா தொலை வந்திருக்கிறேன் என்ற அந்த நீயத்து முதலில் இருந்து அந்த நீயத்திற்கு பிறகு எந்த இடைவெளி இல்லாமல் தக்பீர் தஹரீமா இருக்க வேண்டும். இது தக்பீர் தஹரீமாவினுடைய ஒரு மூன்றாவது ஷர்த்தாக இருக்கிறது. த நாலாவது நிபந்தனை, தக்பீர் தஹரீமா சார்ந்த நாலாவது நிபந்தனை, வன்னுதுகு பித்தஹரீமதி பிஹைசு யுஸ்மிஉ நஃப்ஸஹு அலல் அஸஹி. வன்னுதுகு பித்தஹரீமதி, தக்பீரே தஹரீமாவை கொண்டு பேசுதல், மொழியுதல் அப்படின்னு சொல்லுவோம். தக்பீரே தஹரீமாவை கொண்டு மொழியுதல், பிஹைசு இந்த விதத்திலே, யுஸ்மிஉ நஃப்ஸஹு தனக்கு தனக்கு கேட்க வைக்கும்படி இருப்பது. யுஸ்மி கேட்க வைத்தல், நஃப்ஸஹு தன்னைத்தானே, தன்னைத்தானே கேட்க வைக்கும் விதத்தில் இருக்க வேண்டும். அலல் அசஹை மிகச்சரியான கருத்தின்படி தக்பீரே தஹரீமாவை தெளிவாக மொழியணும். அந்த மொழியுதல் தன்னை தானே கேட்க வைக்கணும். யாருக்கு பேச முடியுமோ, யாருக்கு பேசும் திறன் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த ஷரத்து கொடுக்குறாங்க. அந்த தஹரீமாவை ஏதோ மனசுக்குள்ள ஆஹ் சொல்லிக் கொள்ளாமல் வாயில தெளிவாக அல்லாஹு அக்பர் என்று தனக்கு தானே கேட்கும் அளவுக்கு சொன்னால் போதுமானது. அடுத்தவர்களை கேட்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது யாருக்கு, யாரு முக்ததியாக அல்லது முன்ஃபரிதாக தனியாக தொழுகிறாரோ அவருக்கு. இதே இமாமாக இருந்தால் தன்னுடைய முக்ததிகளை கேட்க வைக்கும் அளவுக்கு அவர் சத்தமாக சொல்ல வேண்டும். மற்றவர்கள் தன்னை தானே கேட்க வைக்கும் அளவுக்கு தக்பீர் தஹரீமாவை கொண்டு மொழிந்து கொள்வது போதுமானதாக இருக்கிறது. அலல் அசஹை மிகச்சரியான கருத்தின் பிரகாரம். அப்போ இந்த இடத்துல நாலு ஷர்த்துகள் தக்பீர் தஹரீமா விஷயமாக ஒரு இடைப்ப பகுதியில இதை நமக்கு கூறி வருகிறார்கள். இந்த நாலுமே இந்த பத்தாவது பாயிண்ட்ல வந்துருது. அதாவது தக்பீர் தஹரீமாவுடைய பாயிண்ட்டுக்குள்ளே இந்த நாலுமே வந்துருது. அப்ப நம்ம அடுத்து கவனிக்கிறோம் அல் ஹாதி ஆஷர் பதினொன்னாவது, அதாவது உல் ஃபர்லுகள்ல நம்ம ரெண்டாவது பகுதிக்கு இப்போ வர்றோம். அதுலேயே உல் ஃபர்லுகள்ல இதையும் சேர்த்து சொல்லிடுறாங்க. நிய்யத்துடைய பாடத்தை இதுல கொண்டு வர்றாங்க. வனிய்யத்துல் முதாபஅதி லில் முக்ததி, இங்க கவனிக்கிறோம், நிய்யத்துடைய பாடத்தையும் இதுல கொண்டு வராங்க. ஆல்ரெடி நிய்யத் என்பது வெளி ஃபர்ல நம்ம படிச்சுட்டாலும் முசன்னிஃப் அந்த தர்த்தீப்பை பார்க்கல. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இவர்களுடைய நோக்கம் ஃபராயிது ஸலாவை சொல்வது. எனவே அந்த ஃபராயிதுல நிய்யத்தை மீண்டும் கொண்டு வராங்க. என்ன ஷரத்து நிய்யத்துல? வனிய்யத்துல் முதாபஅத்தி லில் முக்ததி, பின்பற்றி தொழக்கூடியவருக்கு, முக்ததி என்றால் பின்பற்றி தொழக்கூடியவருக்கு பின்பற்றி தொழுவதில் நிய்யத்து இருப்பது. நான் பின்பற்றி தான் தொழுகிறேன் என்ற நிய்யத்து கண்டிப்பா இருக்கணும். யாருக்கு? முக்ததிக்கு. யார் ஒரு இமாமை ஃபாலோ பண்ணி தொழுகிறாங்களோ அந்த முக்ததிக்கு பின்பற்றி தொழுவதினுடைய நிய்யத்து அவசியம். நான் லொஹருடைய ஃபர்லான நான்கு ரக்காத் இந்த இமாமை பின்தொடர்ந்து, இக்திதாஅன் லிஹாதல் இமாமி, அரபியில சொல்றான் தான், இந்த இமாமை பின்தொடர்ந்து லொஹருடைய ஃபர்லு நாலு ரக்காத் கிப்லாவை முன்னோக்கி என்ற அந்த முதாபஅத், முதாபாத் என்றால் முதாபஅத்து லில் இமாம், இமாமை பின்பற்றி தொழுவதனுடைய நிய்யத்து இருக்கணும். யாருக்கு? முக்ததிக்கு, பின்பற்றி தொழக்கூடியவருக்கு கட்டாயமாக இருக்கிறது. இதே மற்றவர்கள் இமாமை நான் இமாமத் பண்றேன் அப்படிங்கிற நியத்து இமாமுக்கும் அவசியம் இல்லை, தனியாக தொழக்கூடியவருக்கு பின்பற்றி தொழுவுறங்கிற சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த முக்ததிக்கு மட்டும்தான் இந்த விஷயம் இருக்கிறது. அடுத்து அஸ்ஸானி அஷர, பன்னிரெண்டாவது விஷயம், வதஅயீனுல் ஃபர்தி வல் வாஜிபி லன் நஃபிலி. பன்னெண்டையும் பதிமூணையும் நம்ம ஒன்னா சேர்க்கிறோம். பன்னெண்டாவது பதிமூணாவது பாயிண்ட் ரெண்டும் ஒரே விதமான பாயிண்ட் தான், ஒரே மாதிரியான பாயிண்ட். ஃபர்லை குறிப்பாக்குவது, வல் வாஜிபி மேலும் வாஜிபை குறிப்பாக்குவது, லன் நஃபிலி ஐ லா தயீனுன் நஃபிலி, நஃபிலை குறிப்பாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஃபர்லை குறிப்பிட வேண்டும், வாஜிபை குறிப்பிட வேண்டும். அதாவது இந்த ஃபர்ல், இன்றைய ஃபஜருடைய ஃபர்லு இரண்டு ரகாத், இன்றைய வித்ருடைய வாஜிப் இரண்டு ரகாத், இப்படி சொல்லணும். இந்த தயீன் குறிப்பிட்டு சொல்லணும் கரெக்டா. ஃபர்லுனா என்ன ஃபர்லு, வாஜிப்னா என்ன வாஜிப், தெளிவாக குறிப்பிட்டு சொல்லணும். ஆனால் நஃபிலை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஃபஜருடைய முன் சுன்னத்து அல்லது லொஹருக்கு பிறகு நான் தொழக்கூடிய நஃபில் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டு ரகாத் நஃபில் அல்லாவுக்காக வேண்டி தொழுகிறேன் என்ற நிய்யத்து போதுமானதாக இருக்கும். இதை நம்ம கவனிக்கிறோம். இந்த அளவுக்கு சொன்னால் போதுமானது. தயீன் என்ற குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இதுக்கு கிடையாது. எதுக்கு? நஃபிலான எந்த தொழுகைக்கும் கிடையாது என்பதை நாம் புரியணும். அடுத்து தயீன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கணும், ஃபஜருடைய சுன்னத்து, லொஹருக்கு பிறகு தொழக்கூடிய நஃபில் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒருத்தர் சொல்லிட்டாலும் ஆஹ் எந்த தவறும் இல்லை, இன்னும் அது தெளிவடையும். ஆனால் கட்டாயமா என்றால் கட்டாயம் கிடையாது. ஃபர்லுக்கும் வாஜிபுக்கும் மாத்திரம்தான் அந்த குறிப்பிட்டு சொல்லுதல் கட்டாயமாக்கப்படுகிறது. அர்ராபிஉ அஷரா, பதினாலாவது, வல் கியாமு ஃபி கைரின் நஃபிலி.
அல் கியாமு ஃபி கைரின் நஃபில், நஃபில் அல்லாத தொழுகையிலே நின்று தொழுவது ருக்குனாகும். தொழுகையினுடைய மிக முக்கியமான ருக்குனாகும். நஃபில் அல்லாத தொழுகை, உதாரணமாக ஃபர்லு, வாஜிபு போன்ற முக்கியமான தொழுகையாக இருந்தால் அங்கே கியாம் கட்டாயமாக்கப்படுகிறது. சுன்னத்திலையும் அதே மாதிரிதான். ஃபர்லு, வாஜிபு, சுன்னத்துல் ஃபஜர், சுன்னத்துல் லுஹர் இது போன்ற தொழுகைகளிலே நின்று தொழுவுதல் கட்டாயமாகும் நஃபில் அல்லாத தொழுகையில. இதே நஃபிலாக இருந்தா நஃபிலாக இருந்தா நஃபிலுடைய தொழுகையில கியாம் நின்று தொழுவுதல் என்பது கட்டாயம் இல்லை. மாறாக ஒருவர் சக்தி இருந்தும், நின்று தொழக்கூடிய சக்தி இருந்தும் கீழே அமர்ந்து தொழுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது நஃபிலான தொழுகையிலே. என்ன வித்தியாசம்? அவருக்கான நன்மை பாதியாக குறைக்கப்படும். அவருக்கான நன்மை பாதியாக குறைக்கப்படும். ஆஹ் மற்றபடி தொழுகை கூடிவிடும் என்பதை இந்த இடத்துல நஃபில் அல்லாத தொழுகையா இருந்தா கட்டாயமாக நின்றே ஆக வேண்டும். உதுர் சங்கடம் இருக்கும் பட்சத்தில் கியாமை விடுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த இடத்துல நாம் பார்க்கணும். அல் ஹாமிசு அஷர, பதினைந்தாவது, வல் கிராஅத்து, தொழுகையினுடைய கிராத். ஹனஃபி சட்டப்படி கிராத் மட்டும்தான் மிக முக்கியமே தவிர சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ஃபர்லு கிடையாது. கிராத் என்பதுதான் ஃபர்லு, ருக்னு ஸலா. ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ஃபர்லு கிடையாது, ருக்னு ஸலா கிடையாது. கிராத் இருக்கணும், ஏதாச்சும் ஒன்று குரானிலிருந்து ஓதணும். அது எப்படி குரான்ல இருந்து ஓதுறது? இதனுடைய அஜிசாக்கள் பிரிவுகள் இங்க கீழே விளக்கப்படுது. ஓதுதல் அப்படின்னா என்னென்ன ஓதுதல் இந்த இடத்துல கட்டாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கான பதில் தான் நம்ம பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது முதல் பாயிண்ட், வலவ் ஆயத்தன். கிராத்து கட்டாயம் எவ்வளவு ஓதணும்? வலவுக்கான ஆயத்தன். லவ் வஸ்லியா, வ வாவ் என்பது வாவ் வஸ்லியா, ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரியே தொழுகை நிறைவேறிடும். ஹனஃபி சட்டப்படி ஒரு ஆயத்து ஓதி விட்டாலும் போதுமானது. ஆனா இதே பழக்கமாக்குறது தருக்கே வாஜிபினுடைய குற்றவாளி ஆயிடுவாங்க, வாஜிபை விட்டதற்கான குற்றவாளி. ஃபர்து என்ன அப்படின்னா ஒரு ஆயத்து ஓதி கொண்டால் தொழுகை நிறைவேறும். வலவ் ஆயத்தன், ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரியே. ஃபி ரக்அத்தையில் ஃபர்தி, ரக்அத்தை அப்படிங்கிறது தஸ்னியா, முலாஃபத்தின் காரணமாக நூன் போக்கப்பட்டிருக்கு. ஃபர்லி இதனுடைய முலாஃபிலே. ஃபர்லுடைய இரண்டு ரக்அத்திலே, ஃபர்லுடைய முதல் இரண்டு ரக்அத்திலே கண்டிப்பாக கிராத்து இருக்கணும், ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரி.
வகுல்லின் நஃபிலி வல் வித்ரி, இந்த ஃபீயின் மீது இது அத்ஃபு செய்யப்பட்டிருக்கு. ஃபீ அப்படிங்கிறது இல்லை, இந்த வா வந்து அத்ஃப். ஃபர்லுடைய இரண்டு ரக்காத்திலே, மேலும் நஃபிலுடைய ஒவ்வொரு ரக்காத்திலே, வல் வித்ரி மேலும் வித்ருடைய ஒவ்வொரு ரக்காத்திலே, வகுல்லின் நஃபில், இந்த வித்ர் குல்லின் மீது நஃபி செய்யப்பட்டிருக்கு. அப்ப நஃபிலுடைய ஒவ்வொரு ரக்காத்திலே, வித்ருடைய ஒவ்வொரு ரக்காத்திலே, ஃபர்லுடைய முதல் இரண்டு ரக்காத்திலே கிராத் என்பது ஃபர்லாக்கப்படுகிறது. ஃபர்லான தொழுகையா இருந்தா முதல் இரண்டு ரக்காத்தில் கிராத்து ஃபர்லு, நஃபிலான தொழுகையிலும் வித்ருடைய தொழுகையிலும் மூன்று ரக்காத் வித்துரிலே நஃபிலுடைய நான்கு ரக்காத்திலும் கிராத்து ஃபர்லாக ஆக்கப்படுகிறது. இது ஒரு பாயிண்டாக பார்க்கணும். பா கிராத்தினுடைய ரெண்டாவது ஷரத்து, ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, வலம் யதஅய்யன் ஷைஉம் மினல் குர்ஆனி லிசிஹ்ஹத்தி ஸலாத்தி. இதில் ஷை என்பது லம் யதஅய்யனுடைய ஃபாயில் ஆகும். அப்படின்னா குர்ஆனிலிருந்து எந்த சூறாவும் குறிப்பாகாது தொழுகை சரியாகுவதற்கு. குர்ஆனிலிருந்து எந்த ஒரு சூறாவையும் இங்கு சூறாவும் இங்கே குறிப்பாக ஆகாது தொழுகை சரியாகுவதற்கு. தொழுகை சரியாகுவதற்காக வேண்டி குர்ஆனில் குறிப்பிட்ட சூறாவை தான் ஓத வேண்டும் என்ற எந்த குறிப்புத்தன்மையும் ஷரியத்தில் கிடையாது. எந்த சூறாவை வேண்டுமானாலும் ஓதலாம். ரெண்டாவது, ஒருவேளை இதை நாம வந்து மஜ்ஹூலா படிச்சோம்னா இதை நாய்ஃபாயிலா நம்ம ஆக்கும். வலம் யுத்த ஐயன் குறிப்பாக்கப்படவில்லை, ஷை உம் மினல் குர்ஆனி குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றும் இசஹத்தி சலாத்தி தொழுகை சரியாகுவதற்கு. என்ன சொல்றாங்க? பொதுவாக கிராத்து மட்டும்தான் இங்கே கடமையை தவிர தொழுகை சரியாகுவதற்கு குர்ஆனிலிருந்து எதையும் குறிப்பாக்க கூடாது. இதை தான் ஓதணும், அலம் தரகைஃப தான் ஓதணும், லீலா ஃபிக்ரேஷ் தான் ஓதணும், ஆஹ் தபாரக்கு தான் ஓதணும், யாசின் தான் ஓதணும் என்று குறிப்பாக்க வேண்டிய அவசியம் இல்லை, குறிப்பாக்க கூடாது. மாறாக திருக்குர்ஆன் முழுக்க ஓதிக்கொண்டே இருக்கலாம், எந்த பகுதியில் வேண்டுமானாலும் ஓதலாம். எது நமக்கு தெளிவாக தெரிகிறதோ அத்தகைய எல்லா சூறாக்கள் எல்லா ஆயத்துகளையும் நாம் ஓதுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எதையும் குறிப்பாக்க கூடாது. ஆனா சில விஷயங்கள் ஓதுவது சுன்னத் என்பதாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் அந்த பகுதிகளில் நாம் பார்ப்போம். சில திருக்குர்ஆனுடைய சில பகுதிகள் சில தொழுகைகளுக்காக சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை பிற பாடங்களில் அடுத்தடுத்த பாடங்களில் நாம் பார்ப்போம். ஆக கிராத்தினுடைய முதல் ஷரத்தை பார்த்துட்டோம், ரெண்டாவது ஷரத்தை பார்த்துட்டோம், மூணாவது ஜ கிராத்தினுடைய மூணாவது ஷரத்து பார்க்கிறோம். வலா யக்ரஉல் முஅத்தம்மு பல் யஸ்தமிஉ வயன்சிது.
வ இன் கரஅ குரிஹ தஹரீமன். வலா யக்ரஉல் முஅத்தம்மு, முஅத்தம்மு லா யக்ரஉடைய ஃபாயில், முக்ததியாக இருக்கக்கூடியவர் ஓத மாட்டார். முக்ததியாக, முஅத்தம் என்றால் முக்ததி, முக்ததி இமாமை ஃபாலோ பண்ணி தொழக்கூடியவர் எந்த தொழுகையாக இருந்தாலும் அந்த முக்ததி ஓத மாட்டார். ஃபஜர், லுஹர், அசர், மக்ரிப், இஷா எந்த தொழுகையாக இருந்தாலும் ஜும்மாவாக இருந்தாலும் முக்ததி ஓத மாட்டார். பல் மாறாக எஸ்தமிஉ, எஸ்தமியுடைய ஹுவ மூத்தம்ம பார்த்து மீளுது, அவர் காது கொடுத்து கேட்பார். இஸ்திமா அப்படிங்கிற வார்த்தை கவனமாக கேட்குதல் என்ற பொருள்பட வரும். கவனமாக கேட்பார். வயுன்சிது மேலும் அமைதியாக இருப்பார். வயுன்சிது முதாரியான ஃபஅல், இதனுடைய பொருள் மேலும் அவர் அமைதியாக இருப்பார். கவனமாகவும் கேட்க வேண்டும், அமைதியாகவும் இருக்க வேண்டும். இது நேரடியாக குர்ஆனுடைய வாசகத்திலிருந்து எடுத்திருக்கிறது. வ இதா குரி அல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஊ லஹு, அதை நீங்கள் கவனமாக கேளுங்கள். வ அன்சிது, நீங்கள் அமைதியாக இருங்கள். லஅல்லகும் துர்ஹமூன், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஏற்படக்கூடும் என்று அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக பேசுகிறானே, அதிலிருந்து எடுத்த வார்த்தை தான் பல் யஸ்தமிஉ, அந்த முக்ததி கவனமாக கேட்பார். வயன்சிது, மேலும் அமைதியாக இருப்பார். ஆஹ் அமைதியாக இருக்கணும், அதாவது எந்த ரியாக்ஷனும் கொடுக்கக்கூடாது, எந்த குர்ஆனும் ஓதக்கூடாது, எந்த ஜிக்ர் கிடையாது, எந்த தஸ்பீ கிடையாது. வ இன் கரஅ, ஒரு வேளை அவர் ஓதிவிட்டால், ஹுவ, இந்த ஹுவ முத்தம்ம பார்த்து மீளுது. வ இன் கரஅ, அந்த முக்ததி ஒரு வேளை குர்ஆன் ஓதிவிட்டால் குரிஹ தஹரீமன், ஹராமான அடிப்படையில் மக்ரூஹாக்கப்பட்டது, ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூஹாகும். ஹனஃபி சட்டப்படி முக்ததி குர்ஆனை ஓதக்கூடாது, கவனமாக கேட்க வேண்டும். நம்முடைய ஹதீஸு ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தினுடைய ஆதார ஹதீஸ் என்றால் மன்கான லஹு இமாமுன் ஃபகிராஅத்துல் இமாமி கிராஅத்துல் லஹு என்ற ஒரு ஹதீஸை தஹாவி ஷரீஃபில் நாம் பார்க்கிறோம். யாருக்கு இமாம் இருக்கிறாரோ இமாமுடைய கிராத்தே முக்ததிக்கும் கிராத்தாக இருக்கிறது. எனவே இவர் ஓத மாட்டார். ஒருவேளை ஓதினால் அது மக்ரூஹே தஹரீமாக பார்க்கப்படுகிறது. இமாம் ஓதுவதை கவனமாக கேட்பார். ஆக கிராத்து சம்பந்தப்பட்ட மூன்று ஜுசுக்களை இந்த இடத்தில் நாம் பார்த்து விட்டோம். இந்த எல்லாமே நமக்கு பதினைந்தாவது ஒரு பாயிண்டாக நாம் பார்த்து வருகிறோம். அடுத்து அஸ்ஸாதிசு அஷர, பதினாறாவது பாயிண்ட் இருக்கு, நாம் வந்து விட்டோம். வர் ருகூஉ, தொழுகையினுடைய உள் ஃபர்லுகளில் பதினாறாவது மிக முக்கியமானது ருக்கு செய்தல். ஒரு ருக்கு தெளிவாக செய்ய வேண்டும். அந்த ருக்குவும் தெளிவான முறையில் எல் ஷேப்பில் நம்முடைய உடலை வளைக்க வேண்டும். எல் வடிவத்தில் நம்முடைய பித்தட்டும் நம்முடைய முதுகும் நம்முடைய தலையினுடைய பின்பகுதியும் சரிசமமாக ஒரே மாதிரியாக சற்றும் மே மேல் கீழாக இல்லாமல் சரிசமமாக நேராக இருக்க வேண்டும். கைகளை முழங்காலை பிடிக்கும் பொழுது தெளிவாக பிடிப்பது, முழுமையாக பிடிப்பது, கையை கை முழங்கையை முழங்கை எலும்பை வளைக்காமல் இருப்பது மிக முக்கியமான விஷயமாகும். அஸ்ஸாபிஉ அஷர, பதினேழாவது தொழுகையினுடைய உல்ஃபர்லை நாம் பார்க்கிறோம். வஸ்ஸுஜூது அலாமா யஜிது ஹஜமஹு. ஹஜும் ஹஜம் ரெண்டு விதமா படிக்கலாம். அலாமா யஜிது ஹஜமஹு வதஸ்தகிர்ரு அலைஹி ஜபஹதுஹு. கவனிக்கிறோம். வஸ்ஸுஜூது மேலும் சஜிதா செய்வது, அலாமா அந்த ஒன்றின் மீது சஜிதா செய்யணும். பூமியில கொண்டு போய் நெற்றியை வைக்கணும், தரையில அந்த ஒன்றின் மீது நெற்றி வைக்கணும். யஜிது ஹஜமஹு அதனுடைய தடிப்பத்தை இவர் பெற்றுக்கொள்வார். தடிப்பம், இவர் தலை வைக்கக்கூடிய நெற்றி வைக்கக்கூடிய அந்த இடம் தடிப்பமாக, ஆஹ் அதாவது ஸ்தரமானதாக, அதாவது த நெற்றி போய் வைக்கிற மாதிரி இல்லை, ஆடுது தண்ணியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு நல்ல ஹஜம் அப்படின்னா ஸ்தரமான ஒரு மொத்தமான ஒரு கார்பெட்டு அல்லது பாய் அல்லது துணி, இது போன்ற தெளிவான ஒரு ஒரு வஸ்துவின் மீது இவர் என்ன செய்வார்? சஜ்தா செய்வார். வதஸ்தகிர்ரு அலைஹி ஜபஹதுஹு, அவருடைய நெற்றி அதன் மீது ஸ்தரமாக போய் தங்குமே, ஸ்தரமாக தங்குதல், தஸ்தகிர்ரு இதனுடைய ஃபைல் ஜபஹத், அந்த நெற்றி அவருடைய நெற்றி தொழுகையாளினுடைய நெற்றி அதன் மீது ஸ்திரமாக போய் தங்குமே, அத்தகைய பகுதியின் மீது என்ன செய்யணும்? சஜிதா செய்வது. சஜிதா செய்யறேன்னு சொல்லி எங்கேயாச்சும் தண்ணி மேல அல்லது தெளிவாக தெளிவில்லாத ஒரு தரையின் மீது போய் சஜிதா செய்யக்கூடாது. அதுதான் இந்த இடத்துல தெளிவுபடுத்துறேன். ஏன்னா சஜிதா என்பது தொழுகையினுடைய உள்ஃபர்ல மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறதுனால அது போய் வைக்கக்கூடிய பகுதியும் அப்படி தெளிவா இருக்கணும். வலவ் அலா கஃபிஹி அவு தரஃபி சௌபிஹி. இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஒருத்தர் சஜிதா செய்யும் போது தன்னுடைய கை மேல சஜிதா செஞ்சார், நெற்றியை வச்சுட்டார், கூடுமா? கூடுங்கிறாங்க. வா வசலியா, அவருடைய கையின் மீது, கஃபுங்கிறது உள்ளங்கையின் இருக்கு, அவருடைய உள்ளங்கையின் மீது சஜிதாலும் செய்தாலும் சரியே, உள்ளங்கையின் மீது இருந்தாலும் சரியே, எந்த குற்றம் இல்லை. ஏன்? அதுவும் ஒரு தடிப்பமான ஒரு ஸ்தரமாக போய் நெத்தி உட்காரக்கூடிய பகுதி தான். அந்த மாதிரி சஜிதா செய்தாலும் சஜிதா கூடிவிடும். ஆனால் இதே வழமை என்பது மக்ரூஹாகும். சஜிதா நேரடியாக தரையின் மீது வைக்கணும். அவு அல்லது தரஃபி சௌபிஹி, அவருடைய ஆடையின் ஒரு ஓரத்தின் மீது இருந்தாலும் சரியே. அவருடைய ட்ரெஸ்ஸு, பெரிய ட்ரெஸ்ஸு, பெரிய புர்கா, பெரிய ஜுப்பா, தலப்பா, அந்த துணியினுடைய ஒரு ஓரத்தின் மீது சஜிதா செய்தாலும் சரி. இந்த அவு என்பது இந்த வலவுவின் மீது அர்த்தம் செய்யப்பட்டிருக்கு. வா வசலியா, அவருடைய ஆடையின் ஒரு பகுதியின் மீது இருந்தாலும் சரியே. ஆனால் ஒரு ஷர்த்து முஅக்கர் கொண்டு வர்றாங்க, கடைசியா ஒரு ஷர்த்து நிபந்தனை வைக்கிறாங்க. இன் தகுர மஹல்லு வதஇ மஸ்தர், அவருடைய வைக்கக்கூடிய அந்த இடம் சுத்தமாக இருந்தால், அந்த தொழுகையாளியினுடைய வைக்கக்கூடிய இடம் சுத்தமானதாக இருந்தால், அந்த இடம் சுத்தமா இருக்கணும். அந்த உள்ளங்கையின் மீது சஜ்தா செய்தாலும் சரி, ஆடையினுடைய ஓரத்தின் மீது சஜ்தா செய்தாலும் சரி, ஆனா அந்த துணி அந்த கீழே இருக்கக்கூடிய தரை சுத்தமாக இருப்பது அவசியமாகும். அவ்வாறு அது சுத்தம் இல்லை என்றால் அதன் மீது சஜிதா கூடாது, தொழுகையும் கூடாது என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹுடைய கிருபையினால் இந்த பாடத்திலே நாம் தொழுகையினுடைய உள் ஃபர்லுகளாக அதிலே சில விஷயங்கள் வெளி ஃபர்லுகளையும் உள்ளே குறிப்பிட்டு வந்தார்கள். இருப்பினும் நாம தலைப்பு கொடுத்திருக்கிறோம். இதிலே நாம் படித்த அதிகப்படியான விஷயங்களும் இந்த பாடத்திலே உள் ஃபர்லுகள், அர்கானு ஸலா, தொழுகையின் உள் கட்டமைப்புகளை தொடர்ந்து பதினேழு விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். அல்லாஹுடைய கிருபையினால் பதினெட்டிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.